வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்பார்ப்பாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக நல்ல முறையில் அந்த ஆண்டவனர்களால் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்சி உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் எந்த டைமில் வேணாலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எங்களுக்கு இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா இதே நம்பர் தாங்க. இந்த டவுட்ஸ் கேட்க வந்து எங்களுக்கு வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் இருக்குங்க. இந்த டைமில் நீங்கள் எப்போ கால் பண்ணாங்கனாலும் உங்களுக்கு தேவையான வெரிஃபிகேஷன் நாங்கள் பண்ணிடுவோங்க. இப்போ கிளியர் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேட்ரிமோனியில் வந்து நிறைய வந்து இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்கெலாம் நிறைய வந்து ஆடியோஸ் பேசியிருக்காங்க. நிறைய வந்து இந்த மேட்ரிமோனி பற்றி வீடியோ போட்டிருக்கோம். நிறைய வந்து யூடியூப் சேனலில் நம்ம ரீச் ஆகிட்ருக்கோம். ஸோ நிறைய வந்து நமக்கு வந்து ஜாதகங்கள் வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் நாங்கள் ரெகுலராக ஜாதகம் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் கூட அடித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை தீர்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாமுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.